Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ed ஐடிஐ பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் என்று எதிர்க்கட்சி தலைவரான edappadi palani swamy அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இகேஐடியெல்லாம் பார்த்தது வந்து ஸ்டாலினுக்கு பயமே கிடையாது. எடப்பாடி தான் பயமாக இருக்கணும் தவிர ஸ்டாலினுக்கு பயமாகறதுக்கு சான்ஸே கிடையாது. இது வந்து பயத்தை மட்டும் வந்து அவர் சொல்ல வரல, எடப்பாடி தான் பயமே தவிர ஸ்டாலினுக்கு கிடையாது. எப்பயுமே ஸ்டாலின் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருப்பார். அவருக்கு எடப்பாடி தான் பயமே தவிர அவருக்கு பயமே கிடையாது.
அவர் தான் பண்ணுறாரு, எடப்பாடி தான் பயப்படுறாரு, வந்துடும் அப்படின்ட்டு அவர் பயப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆமாங்க, இது மாதிரி நியூஸ் வருதுங்கள்ல, அதான் பயப்படுறாங்க. அப்போ இது மாதிரி ஏதோ வந்துருமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் தான், வேற ஒன்றும் இது கிடையாது. அதுல இது கிடையாது. இவர் தான் இவர் தான் இருந்து மாறணும், இவர் தான் பயப்படணும். ஆட்சி ஆள்றவங்க ஒன்றும் பயப்படணும் அவசியம் கிடையாது, ரைட்டுங்களா?
இல்லை, அப்படி எதுவும் கிடையாது. பயப்படுற மாதிரி இல்லை. அதிமுக இருக்கலாம். இல்லை, நடக்கிறத வச்சு பார்த்து சொல்றது தான் அது. அவருக்கு பதில், அவருக்கு பயம் கிடையாது. மேபி அதிமுகவுக்கு எடப்பாடி அவருக்கு இருக்கு.
வாயை திறந்தாலே எது நல்லது சொல்கிறார் எடப்பாடி, எதுவுமே சொல்கிறது கிடையாது. அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தறிச்சல்ல ஆத்திரத்தில் சொல்கிறாரு. ஸ்டாலினி போகிற ரூட்டு அவர் என்றைக்குமே கரெக்டாக தான் போயின்னு இருக்காரு. இதில் என்ன இருக்குது? ஏன்னா அவர் இப்போ எல்லாத்துக்குமே தளபதி தான் வந்து எல்லாத்துக்குமே கரெக்டாக பண்ணின்னு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் சொல்ல சும்மா ஒரு ஆத்திர, இப்போ நம்ம நமக்கு ஒரு எதிரி இருக்கான்னா ஏதாவது ஒரு குறை சொல்லணுமே. எந்த சேனல்லையாவது எப்போவாவது யாராவது எல்லாரும் நல்லா இருங்க நல்லா இருங்க, டிவியை திறந்தா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்கிறது தானே இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற ஆட்சி நல்லா பண்ணின்னு இருக்கார் ஸ்டாலின் சார். அவருக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் ரொம்ப சல்யூட் அடிக்கணும் அவருக்கு. ரெண்டாவது எடப்பாடியார் சொல்கிறாருன்னா சுற்றி அவரை சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அவருக்கு. அதை சமாளிக்கிறதுக்கே அவருக்கு ச முடியல, அவரால் என்ன பண்ண முடியும்? அதனால் இது பெஸ்ட்டு, ஸ்டாலின் ஆட்சி பெஸ்ட்டு சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் ஏன் பயப்படணும்? அவர் அந்த காலத்துல இருந்தே இருக்கார். எனக்கு தெரிஞ்சே எனக்கே அறுபத்தஞ்சி வயசு ஆகுது. அந்த காலத்துல இருந்து எவ்வளோ போராட்டத்துக்கு மத்தியில், அப்பாவுக்கு மத்தியில் எவ்வளோ போராட்டத்தெல்லாம் இருந்து சின்ன சின்ன படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இது வந்து சொல்கிறதுல என்ன இருக்குது? சும்மா அதெல்லாம் ஒன்று சொல்லியிருந்தேன். இப்போ இவர் இவர் இப்போ நேற்று வந்து சொல்கிறதுல என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம ஈஸியாக தான் எடுத்துக்கணும் எல்லாத்தையும். அவர் சொல்கிற எடப்பாடி சொல்கிறதெல்லாம் எல்லாத்தையும் ஈஸியாக தான் எடுத்துக்கணும். எவ்வளோ சேனலில் எவ்வளோ பார்த்துருக்கீங்களா, அவர் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கணும். யாரும் வந்து ஒரு ஸ்டெயின் பண்ணி ஸ்டெப் எடுத்து சொல்கிறது கிடையாது. அதனால் டேக் it easy, ஈஸியாக எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஈடியை பார்த்து பயப்பட வேண்டியது அவசியம் இல்லையே ஸ்டாலினுக்கு. ஸ்டாலின் மக்களுக்கு நல்ல சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல பேர் இருக்கனால நல்ல பேர் இருக்கனால மக்கள் அவரை நல்ல ஒரு தலைமையான முதலமைச்சராக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. டெல்லி கவர்மெண்ட்டை பார்த்து பயப்படுறது முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அந்த பழனிசாமி தான் பயப்படணும். ஈடியை பார்த்தியோ ஐடி ஆஃபீஸரை பார்த்தியோ பயப்பட வேண்டிய அவசியம் ஸ்டாலின் கிடையாது. அவர் மக்களை மக்களுக்கு சேவை செய்கிற பொதுவாக செஞ்சு தான் செய்கிறாரு. மக்களை நம்பி தான் அவர் ஆட்சி நடத்துகிறாரு. இடியை நம்பியோ modi யை நம்பியோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இது பற்றி இல்லை. மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன செய்யணும், வருமானத்துக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கு வருவாயை உண்டு பண்ணி மக்களுக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது தமிழ்நாடு நல்லபடியாக நடந்திருக்கு. மற்றபடி அதிகாரத்தையோ மற்ற உரட்டல் மிரட்டல்கள் அற அசல்ற ஆள் திராவிட கட்சிக்காரங்க கிடையாது. முன்னால் வந்து அதிமுகக்காரர் தான். அவங்க என்ன சொன்னாலும் டெல்லி கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் ஆமாம் ஆமான்னு எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டையே ரொம்ப மட்டகரமான அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி தள்ளிட்டு போயிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு எல்லா மாநிலத்துக்கும் முன்னாடியாக வந்துக்கிட்டு இருக்கு. நாலு வருஷத்தில் எந்த பேப்பர் எடுத்தாலும் சரி, எந்த பத்திரிக்கை நியூஸ்னாலும் சரி, தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலம்னு பேர் வாங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கிறாங்க. அதனால் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்குது.
எதுக்கு பயப்படணும்? பயப்பட அவசியமே இல்லைல்ல. ஒரு முதலமைச்சருக்கு அந்த பயம், அந்த இது, அந்த எதுவுமே இருக்கக்கூடாது. அது அது வந்து நம்ம இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல நம்மளுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒற்றுமைன்றது இல்லவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஸ்டேட்டு வந்து நம்ம முதலமைச்சர்கள் ஆட்சி அமைச்சாங்க தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ரூபா கூட எப்பவுமே வந்ததும் இல்லை, செஞ்சதும் இல்லை. அதில் அவர் எதுக்கு பயப்படணும்? நேற்று கூட நான் யூடியூப்பில் பார்த்தேன், நம்ம தான் நம்ம சவுத்தில் நம்ம சென்னை தான் அதிகமாக வந்து ஜிஎஸ்டி கட்டுறோமா, பெங்களூரோட நம்ம தான் அதிகமாக கட்டுறோமா. அப்போ அவர் எதுக்கு பயப்படணும்? சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லின்னு இருப்பாங்க.
அவர் கட்சியிலேருந்து முதல்வர் வந்து பதவி நீக்கிட்டாங்க, நமக்கு மீண்டும் கட்சியில் நிற்க வச்சாக்கா அவர் ஜெயிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பில் அவர் நிற்கிறார். எடப்பாடி சேர்த்துக்கலாமா, பன்னீர்செல்வம் சேர்த்துக்கலாமா அப்படின்ற குறிக்கோளில் தான் அவங்க இருக்காங்களே தவிர வேறு எதுக்காகவும் கிடையாது. நாமும் ஜெயிக்கணும் அப்படின்றது இவங்க குறிக்கோள், இவங்களை தோக்கடிக்கணுன்றது எடப்பாடியின் குறிக்கோள். இகேஐடியெல்லாம் பார்த்தது வந்து ஸ்டாலினுக்கு பயமே கிடையாது. எடப்பாடி தான் பயமாக இருக்கணும் தவிர ஸ்டாலினுக்கு பயமாகறதுக்கு சான்ஸே கிடையாது.
அதிமுககாரங்க இடியை பார்த்து ஐடியை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மடி நிறைய கனம் ப பயம் இருக்குது. அவங்க போன இப்போ கரு கவர்னர்கிட்ட இவருடைய ஊழல் குற்றச்சாட்டெலாம் நிறையா கொடுத்துருக்காங்க. கவர்னர் அனுமதிச்சா தான் முன்னாள் அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். கவர்னரை வச்சு அவங்க மிரட்டிக்கிட்டு அதிமுக கொத்தடிமையாக வச்சுருக்காங்க. அதிமுக சுயமாக எதுவும் முடிவு எடுக்கல. டெல்லி தான் இப்போ அதிமுக தலைமைச் செயலகம் ஆகிப்போச்சு. ஜெயலலிதா இருக்க வரைக்கும் தான் தமிழ்நாட்டில் ராயப்பேட்டையில் இருந்துச்சு அவளுக்கு தலைமைச் செயலகம். இப்போ modi யும் பாரதிய ஜனதா என்ன சொல்லுதோ அதுதான் தலைமைச் செயலகம். டெல்லியுடைய தான் தலைமைச் செயலகம் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அதிமுக கட்சிக்காரர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அவங்க அவங்களா சுயமாக முடிவு எடுக்க முடியாது. அவங்களுக்கு செல்வாக்கு கொஞ்சம் கொங்கு மாவட்டத்தில் இருக்குது. அந்த கொங்கு மாவட்ட எம்எல்ஏ பூரா நிறைய தவறு செஞ்சுருக்காங்க. அவர் மேலே ரொம்ப கவர்னர் மேலே கவர்னர்ட்டையும் ரிப்போர்ட் போயிருக்காங்கன்னா அவர் கையெழுத்து போட்டு கோர்ட்டில் அவர் கேஸை போட்டு பாதி அவங்க அதிமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போகணும். ஆனால் எதுவுமே யாரும் பழைய அதிமுக அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே போட்டு அம்பிக்கை வச்சு ஜெயலலிதா சாவு மர்மமான முறையில் சாவு, அதுக்கும் சரியான நீதி கிடைக்கல. ரெண்டாவது கொடநாடு பயங்கரமான கலாட்டா பண்ணி நாலு பேரை சாவடிச்சிருக்காங்க. அதுக்கு சரியான நீதி கிடைக்கல. இதெல்லாம் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வர எலெக்ஷனுக்குள்ளே இதுக்கு தமிழ்நாடு மக்கள் சரியான ஒரு நீதி எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா இந்த திமுக பிரமாண்ட கட்சியாக திமுக தான் ஜெயிக்கும். அதிமுக பாரதிய ஜனதா கூட போனதுனால சுத்தமாக வாஷ் அவுட் ஆகுது தமிழ்நாட்டில்.
ed ஐடி பார்க்கறது பயப்படுறது அவங்களுக்கு அவங்களுக்கு தான் ed ஆகிக்கலாம், அவங்களுக்கு தான் பயப்படணும். இவங்ககிட்ட போகிறோமே அவங்கக்கிட்ட போகிறோமே. ஒரு காலத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு இது யார் மேலே ஒரு தப்பு இருந்ததுன்னா அவங்க கரெக்டாக இது பார்ப்பாங்க. இவங்க மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்னு கிட்ட வர்றதுக்கு பயப்படுவாங்க. இப்போ வந்து என்னமோ பேனாவில் சட்டில் பேனா குத்துற மாதிரி தான் ed ஐடி இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து நியாயம்னு ஒன்று இருக்குது. அந்த நியாயத்துக்கு யாராக இருந்தாலும் கட்டுப்படணும், தலை வணங்கணும், அவ்வளோதான். வேற என்ன? எடப்பாடி இதால என்ன அவர் சொல்கிறார், மடியில் கடலைன்னா நெஞ்சில் பயம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி சொல்லிப்பார். அதை பற்றி ஒன்றும் கிடையாது அவருக்கு. இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணுறோன்னா அது உள்ளுக்குள்ளே நம்ம மனசாட்சி நம்மளை கேள்வி கேட்கும், அவ்வளோதான். வேற என்ன சொல்கிறது? அவருக்கு தெரியல. அவருக்கு என்னடா இப்போ சரி போ போகிற வரைக்கும் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னும் ஒரு வருஷத்தில் ஜனங்க வந்து மறுபடியும் எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷன் வரும்போது இவருடைய தைரியத்தை இவருடைய ஸ்ட்ரென்த்தை வந்து எலெக்ஷனில் காட்டட்டும். வேறு என்ன பண்ண முடியும் சொல்லு.
அந்த ரைடு வச்சது வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்கணுன்றதுக்காக வந்து எடப்பாடி போகிறார். அதனால வந்து இவங்க எதிர்கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் எதுவுமே கிடையாது. சா அவங்களுக்கு சாதகமாக நடந்துக்கணும், நாம ஜெயிக்கணும், நம்ம கட்சி வலுப்படுத்திக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த கட்சி வலுப்படாது. ஏன்னு சொன்னால் கூட்டணி முறிஞ்சு போச்சு. ஒன்று ரெண்டு மூணு கட்சி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம். இப்படி இருக்கும்போது இதில் வந்து இதுவாகிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். அதுதான் மேடம், அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலையே, நம்ம க கட்சியிலேருந்து ஜெயிக்க முடியலையே, முடியாதது இருந்தால் இந்த கட்சி இப்படி பிரிக்கலாம், கூட்டணி கட்சியை கலைக்கலாம் அப்படின்னு சொல்கிற எதிர்பார்ப்பு அவனுடைய இது.
வேறு என்ன, அவர் நிறைய தவறு செஞ்சிருக்காங்க அவர் கட்சிக்காரங்க. அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி வேணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் தயவோடு அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு. இந்த வருஷம் அந்த எலெக்ஷனில் மக்கள் ஃபுல்லாக அவரை நிகாரிச்சிருவாங்க. அப்புறம் அப்புறம் அந்த ஒரு தவறு தவறு பூரா மறுபடியும் ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு அதிமுக காரங்க செஞ்ச தவறு பூரா கண்டிப்பாக பாதி எம்எல்ஏ, முன்னாள் எம்பிகள் நிறையா பேர் ஜெயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அது பேசிதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகேவா? ஆப்போசிட் லீடரு ஆப்போசிட்னா பேசிதான் ஆகணும். ஓகேவா? என்னோட அனுபவத்தில் வந்து நான் வந்து ஐ- அம்மாவும் பார்த்துருக்குறேன், ஐயாவும் பார்த்துருக்குறேன். அம்மா வரப்ப ஐயா உள்ள தள்ளுறது, ஐயா வரப்ப அம்மா உள்ள தள்ளுறது, இதெல்லாம் அது நம்ம இந்தியன் பாலிட்டி பொலிஷனில் அதெல்லாம் சகஜம்தான். அது கண்டிப்பாக பேசிதான் ஆகணும், இது செய்துதான் ஆகணும். பேசலைன்னா அது இதுவே இல்லை. ரெண்டு பேருக்குமே பயம் இருக்காது, பேசணும், அவ்வளோதான். ஏதோ ஒன்று ஒரு டாபிக் பற்றி பேசணும், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. அப்படி இல்லைல்ல. அப்போது ஐயா இருக்கும்போது பாஜக கூட்டணி வச்சுருந்தாங்க, அம்மா இருக்கும்போது பாஜக கூ- கூட்டணி வச்சுருந்தாங்க, திருப்பியும் காங்கிரஸுக்கு மாறி இருக்கிறாங்க, இவங்களும் காங்கிரஸுக்கு மாறி இருக்கிறாங்க. எல்லாம் அது சொல்கிறேன்ல, this all be the pollution, that's all, அவ்வளோதான். ஓகேவா? அடுத்த முறை விஜய் வந்தாலும் அதுதான் பண்ண வேண்டிய சூழல். ஓகேவா? ஆனால் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே போகிறது தப்பு இல்லை, ஆனால் அவங்க தான் நம்மளுக்குன்றது தப்பு. இது வரைக்கும் நடந்ததே இல்லை.
எந்த முதல் அண்ணாதுரையிலேருந்து நம்ம எடப்பாடி இருக்கிற வரைக்கும் கூட அந்த நிலைமை எப்பவும் வந்தது. நீங்கள் குடிக்கிறீங்களோ குடிக்கலோ, எங்கள் ஸ்டேட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம், செஞ்சுக்கிறோம், எங்கள் மக்கள் எங்களுக்கு எப்பவுமே துணையாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
எதனால் பேசுகிறாரு எதனால் பேசுகிறாருன்னா அவருக்கு ஒரு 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 காழ்ப்புணர்ச்சி வந்துடுச்சு. என்னடா இது, என்ன ஒவ்வொருத்தராக நமக்கு சுற்றி இருக்கிறவங்களாம் இது நம்மளுக்கு எல்லாம் கைண்டி போகிறாங்களே, நம்ம எப்படி வர்றதுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி கிள்ளி செய்ய வேண்டியதுதான். வேறு என்ன பண்ண முடியாது. இப்போ சா வெறும் பானை வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்தால் சாப்பாடு வந்துடுமா? கீழே நெருப்பு போட்டால் தானே. அந்த மாதிரி எதனா ஒன்று சொல்லின்னு போவார். அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும், அவ்வளோதான். வேறு.